பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இன்று அக்டோபர் 2ஆம் நாள், கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்ட kamarajar அவர்களின் நினைவு தினம். 1903ஆம் ஆண்டு பிறந்து 1975ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த ஒரு மகா மேதை. அவருக்கு படிப்பறிவு என்பது கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட, ஆனா மற்றவங்களோட படிப்புல அவர் செலுத்தின அக்கறை இருக்கு பாருங்க, அது எத்தனை டிகிரி வேணாலும் கொடுக்கலாங்க. அப்படிப்பட்ட மகானுடைய பிறந்த நாள் இன்று. 49வது ஒரு நினைவு தினத்தை இன்று நாம் அனுசரிக்கிறோம். குழந்தைகள் படிப்பை ஏன் பாதியில் விடுகிறார்கள் என்று எப்படி சிந்தித்தார் தெரியுங்களா? அவரு ஒரு சிந்தனைவாதியை விட அதிகமாக சிந்தித்தார். அவரது சிந்தனையில் உருவானதுதான் அந்த மதிய உணவு திட்டம். உணவுக்காக கல்வியை இழக்கக்கூடாது என்கிற அற்புதமான சிந்தனையை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வந்து கல்விக்கண் திறந்த அற்புதமான மனிதர் அவர். அவர் மறைந்தாலும் சரி, அவரது நினைவுநாளில் அவரை பற்றி பேசிக் கொண்டிருந்தாலும் சரி, எப்போதுமே அவருடைய வாசகங்கள், அவருடைய செயல்கள் நம் கண்முன்னே தெரிந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட மகானை, அப்படிப்பட்ட கர்ம வீரரை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இன்று நாம் இங்கே நினைவு கூறுவதில் உள்ளபடியே பெருமைப்படுகிறோம். அன்னார் எங்கிருந்தாலும் சரி, அவருடைய ஆத்மா நமது தமிழ்நாட்டை சுற்றித்தான் இருக்கும் என்கிற ஒரு பதிவை இங்கே பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன்.